The Herald magazine two thousand three. ஜெபத்தின் வல்லமை. பறவையானது மரக்கிளையில் அமர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கையில் அது கீழே விழுவதில்லை. இதை நீங்களும் கவனித்திருப்பீர்கள் அல்லவா? பறவையினால் எப்படி கீழே விழாமல் இப்படி காணப்பட முடிகிறது? பறவையின் கால்களில் காணப்படும் தசை நார்களிலே ரகசியம் காணப்படுகின்றது. பறவைகள் அதன் முழங்கால்களை மடக்கும்போது அதன் நகங்கள் இரும்பு கொக்கி போல் கிளையினை இறுக்கமாக பற்றி கொள்ளும் வகையில் அதன் தசை நார்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பறவையானது அதன் முழங்கால்களை நீட்டி நிமிர்த்தும் வரை இந்த நகங்கள் அதன் இறுக்கமான பிடியினை தளர்த்துவதில்லை. வளைந்து மடிந்திருக்கும் முழங்கால்களோ கிளையினை மிகவும் இறுக்கமாக பற்றி பிடித்திருக்கும் திறனை பறவைக்கு கொடுக்கின்றதாக இருக்கின்றது. நமக்கு மிகவும் விலையேற பெற்றவைகளாக காணப்படும் நேர்மை, பரிசுத்தம், விவேகம், கண்ணியம், நற்பண்புகள் போன்றவைகளை எப்படி உறுதியாக கடைபிடித்து கற்றுக்கொள்வது என்பதை தூங்கும் பறவையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கைதனை அர்த்தமுள்ளதாக்கும் இந்த விலையேற பெற்ற பண்புகளை உறுதியாய் கடைபிடிப்பதற்கு முழங்கால் மடக்கி ஜெபம் பண்ணுவதே அந்த ரகசியமாக காணப்படுகின்றது. ஜெபத்தில் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுமேயானால் அவர் நம்மை கைவிடாமல் காப்பாற்றுவார் என்று நாம் நிச்சயம் கொள்ளலாம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம்.